ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சின்ன பசங்க சிறுமியை வந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை வந்து பண்ணிருக்காங்க. அந்த சிறுமிக்கே தெரியாம அந்த சிறுமியோட புகைப்படத்தை எடுத்து தவறுதலா AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செக்ஸுவலா வந்து அந்த புகைப்படத்தை வந்து சித்தரிச்சிருக்காங்க. அந்த சிறுமிட்ட இந்த புகைப்படத்தை காட்டி, என்னோட ஆசைக்கு நீ கட்டுப்படலைன்னா இந்த புகைப்படத்தை வந்து நான் இன்டர்நெட்ல வந்து அப்லோட் பண்ணிடுவேன் அப்படின்னு வந்து அந்த சிறுமியை வந்து மிரட்டியிருக்காங்க. அந்த சிறுமி என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்பவே பயந்து போயிருந்திருக்காங்க. அந்த சிறுவனும் அவனோட நண்பனும் அவனோட நண்பனும் சேர்ந்து 3 பேரும் சேர்ந்து அந்த சிறுமியை வந்து நாசம் பண்ணியிருக்காங்க. அந்த சிறுமி மத்திய பிரதேச மாநிலம் சதோல் அப்படிங்கிற ஒரு மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இந்த சிறுமிக்கு வயசு 18 ஆகுது. இவங்க ஒரு நர்சிங் கல்லூரியில வந்து படிச்சுட்டு வந்திருக்காங்க. அந்த சதோல் மாவட்டத்திலேயே வாடகை வீடு எடுத்து வந்து தங்கி இருந்திருக்காங்க. அந்த வாடகை வீட்டோட ஹவுஸ் ஓனரோட பையன் தான் இந்த பாலியல் வன்கொடுமை வந்து பண்ணது. மனிதர்களால கண்டுபிடிக்கப்பட்ட ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி 3 சிறுவர்கள் ஒரு சிறுமியை வந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை வந்து பண்ணியிருக்காங்க. பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிறது இப்போ நோயை விட பெருசா வந்து மாறிட்டு இருக்குங்க. ஏன்னா கொரோனா கூட வந்துச்சு, 2 வருஷத்துல போயிருச்சு. ஆனா பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிற ஒரு நோய் போகவே மாட்டுதுன்னு தான் நான் சொல்லுவேன். நேத்து கூட கல்கத்தால மிகப்பெரிய ஒரு போராட்டம் வந்து நடந்திருக்கு. போலீசார் வந்து தண்ணியை வீசி தடியடி அடிச்சு வந்து அந்த போராட்டத்தை வந்து கலைச்சிருக்கிறாங்க. உலகம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கறத நினைச்சாவே ரொம்பவே பயமா இருக்குது. இன்னைக்கு சோசியல் மீடியால பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிற ஒரு நியூஸ் பத்தி எரிஞ்சுக்கிட்டு வருதுங்க. ஸோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.